என்ன ஐசா அப்பாவை கூப்பிட்ட என்ன ரொம்ப அனலா இருக்கு ஏசி ஒர்க்காவலியா என்ன ஃபுல்லா நெருப்பா இருக்கு சரிப்பா சிரிப்பா இரு இரு வந்துடுறேன் இங்க பத்தியா ஐசக்கு இத வச்சு நெருப்பு அணைச்சிடலாம் இப்ப பாரு ஐசக்கு இது பெட்ரோல் நினைக்கிறேன் காருக்கு வாங்கி வச்சது போல இருக்கு தெரியாம ஊத்திட்ட இரு இரு பாத்தியா ஐசக்கு தண்ணி இதை வச்சு இந்த நெருப்பெல்லாம் அனுப்பிடலாம் பின் உங்க அப்பா என்ன நினைச்ச நெருப்பு அணைச்சிட்ட பாத்தியா ஐசக்கு என்ன போயுது தரையில தண்ணி இன்னும் வந்துகிட்டே இருக்கு ஐசக்கு இங்க பாருப்பா ஷார்க் வந்துடுச்சுப்பா ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்க தூங்குனது போதும் எழுந்துக்கோ என்ன ஐசக்கு நெருப்புன்ற என்ற என்னாச்சு கனவு கண்டியா பசங்களா